ஜெர்மனி பாடசாலைகளில் அறிமுகமாகும் புதிய நடைமுறை ஐந்து யூரோ அபராதம், பெற்றோர் விசனம். ஜெர்மனியில் உள்ள பாடசாலைகளில் தாமதமாக வரும் மாணவர்களுக்கு ஐந்து யூரோ அபராதம் விதிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளது. நியூரம்பர்க்கில் உள்ள டியூரர் உயர்நிலை பாடசாலையிலேயே இந்த அபராத நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. காரணமில்லாமல் தொடர்ந்து பாடசாலைக்கு தாமதமாக செல்லும் மாணவர்களுக்கு இந்த நடைமுறை பொருந்தும் என பாடசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாடசாலை ஒழுங்கு நடவடிக்கையை அதிபர் விதிமுறையை அறிவித்த போது அது சரியாக இருக்குமா என்ற சந்தேகம் எழுந்தது. சில மாதங்களுக்கு பிறகு அந்த நடவடிக்கை சரியானது என்றே பலரும் உணர்ந்தனர். அபராதம் விதிக்கப்பட்ட பிறகு தாமதமாக வருபவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளதாக மாணவர் பேரவை தெரிவித்துள்ளது. பாடசாலைக்கு நேரத்தோடு பல மாணவர்கள் வருவதில்லை. அவர்களை பாடசாலைகளிலிருந்து நீக்கப் போவதாக கூறுவதாக அவர்கள் பயப்படுவதில்லை என அதிபர் கூறினார். ஆனால் அபராதம் செலுத்துவது மாணவர்களை அச்சுறுத்துகிறது. மாணவர்களுக்கு உடனடியாக அபராதம் விதிக்கப்படுவதில்லை. மாணவர்களின் பெற்றோர், ஆசிரியர்கள், சமூக ஊழியர்கள் ஆகியோருடன் கலந்துரையாடல் மேற்கொண்டு பலனில்லை என்றால் மட்டுமே அபராதம் விதிக்கப்படும். ஐந்து சதவிகிதம் முதல் பத்து சதவீதம் வரையிலான மாணவர்கள் பாடசாலையில் ஆர்வம் காட்டவில்லை என அதிபர் குறிப்பிட்டார். அது அவர்கள் எவ்வளவு திறமையானவர்களாக இருந்தாலும் பட்டம் பெறுவதற்கான வாய்ப்புகளை பாதிக்கலாம் என அதிபர் வருத்தம் வெளியிட்டார். நியூ ரம்பர்க் அமைந்துள்ள பவேரியா மாநிலத்தில் எப்போதாவது அல்லது தவறாமல் வகுப்பிற்கு தாமதமாக வரும் அல்லது பாடசாலையை தவிர்க்கும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைய வேண்டும். இந்த நடவடிக்கை வெற்றியளித்தால் நாடு முழுவதிலும் உள்ள பாடசாலைகளில் அமுல்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.